ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
mahaperiyava அருள்வாக்கு. ஒருவருக்கு நியாயமாக இருப்பது மற்றொருவருக்கு நியாயமாக தோன்றுவதில்லை. இருந்தாலும் எல்லோருக்கும் பொதுவான நியாயத்தை பின்பற்றுவதே நல்லது. நியாயம் என்றால் முறை என்ற செயலையும் அதற்குரிய முறையுடன் செய்ய வேண்டும். மரத்திற்கு மரம் தாவும் குரங்கு குட்டி போல மனம் ஆசை வயப்பட்டு அலைகிறது. அதனை பக்தி என்னும் கயிற்றால் கட்டி போட வேண்டும். விருப்பு வெறுப்புடன் செய்யும் செயலால் பாவம் உண்டாகும். அகம்பாவம் இல்லாமல் செய் அகம்பாவம் இல்லாமல் செயல்பட்டால் பாவமோ புண்ணியமோ சேர்வதில்லை. ஒழுக்கமுடன் வாழ்ந்தால் நாம் ஈடுபடும் ஒவ்வொரு செயலிலும் அழகும் பண்பும் வெளிப்படும். விருப்பு வெறுப்பு கொள்ளாமல் உலக நன்மை கருதி செய்யும் செயல் எவ்வளவு கொடியதாக இருந்தாலும் அது புண்ணியமே. தாயான அம்பிகையும் தந்தையான சிவனும் எல்லா உயிர்களையும் காத்தருள வேண்டும் என்று தினமும் பிரார்த்தனை செய்யுங்கள். ஜெகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.